அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானம் தொடர்பில் 10 முக்கிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அவை என்ன என்பதை இங்கு பார்க்கலாம். 1. துரதிருஷ்டவசமான AI 171 விமானம் லண்டனின் கேட்விக் விமான நிலையத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்த போது மக்கள் அடர்த்தியான மேகனிநகர் குடியிருப்பு பகுதியில் புறப்பட்ட சில நிமிடங்களில் கீழே விழுந்தது. பின்னர் அது தீப்பிடித்து எரிந்தது. 2. விமானத்தில் இருந்த 230 பயணிகளில் 169 இந்தியர்கள், 53 பிரிட்டிஷ் பிரஜைகள், 7 போர்த்துகீசியர்கள் மற்றும் ஒரு கனடியர் ஆகியோர் 12 பணியாளர்களுடன் இருந்தனர். உயிரிழந்தவர்களில் முன்னாள் குஜராத் முதல்வர் விஜய் ரூபானியும் ஒருவர். 11 அப்பிரிவில் அமர்ந்திருந்த பயணி விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்ற ஒருவர் மட்டுமே உயிருடன் மீட்கப்பட்டார். அவர் அகமதாபாத் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். 3. மதிய உணவு இடைவேளையின் போது விமானம் ஒரு மருத்துவக் கல்லூரியின் விடுதித் தொகுதியில் மோதியதால் தரையில் உயிரிழப்புகள் அதிகரித்தன. இராணுவம், NDRF, CISF மற்றும் உள்ளூர் தீயணைப்பு சேவைகள் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய கூட்டு மீட்பு பணிகளை முன்னெடுத்தன. 4. 1.25 லட்சம் லிட்டருக்கும் அதிகமான ஜெட் எரிபொருள் கொழுந்து விட்டு எரிந்ததால் விபத்து நடந்த இடத்தில் வெப்பநிலை 1000 டிகிரி செல்சியஸை எட்டியதாக மீட்புப் பணியாளர்கள் தெரிவித்தனர். தீயின் தீவிரம் காரணமாக யாரையும் காப்பாற்றுவது சாத்தியமில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறினார். 5. இந்த சம்பவத்தை அதிர்ச்சியூட்டும் மற்றும் வருத்தமளிக்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியதுடன் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் கே. ராம்மோகன் நாயுடுவை ஆதரவு நடவடிக்கைகளை மேற்பார்வையிட உத்தரவிட்டார். பிரதமர் மோடி அகமதாபாத் சென்று கள நிலைமையை மதிப்பாய்வு செய்தார். 6. விமானம் தொடர்பை இழப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு மேடே அழைப்பை அவசர அழைப்பு அனுப்பியதாக சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு நெறிமுறைகளின் கீழ் விமான விபத்து புலனாய்வு பணியகத்தால் முறையான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. 7. இந்த துயர சம்பவம் 2011ஆம் ஆண்டு வணிக சேவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட போயிங் 787 ட்ரீம்லைனர் விமானம் சம்பந்தப்பட்ட முதல் விபத்தை குறிக்கிறது. போயிங் தலைமை நிர்வாக அதிகாரி கெல்லி ஆர்ட்பெர்க் இரங்கல் தெரிவித்தார். மேலும் விசாரணைக்கு உதவ தொழில்நுட்ப நிபுணர்கள் குழு அனுப்பப்படும் என்றும் உறுதியளித்தார்.
8. விசாரணையில் வெளியுறவு செயலாளர் இந்திய அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவதாக இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்தார். கொடூரமான விமான விபத்தைத் தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் இந்தியாவுக்கு உதவ முன்வந்தார். எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்று கூறினார். 9. ஏர் இந்தியாவின் தாய் நிறுவனமான டாடா குழுமம் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 1 கோடி இந்திய ரூபா இழப்பீடு, காயமடைந்தவர்களுக்கு முழு மருத்துவ செலவு காப்பீடு மற்றும் பாதிக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரி உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்ப உதவி செய்வதாக அறிவித்துள்ளது. 10. 1996ஆம் ஆண்டு டெல்லி அருகே கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ் விமானத்துடன் சவுதியா போயிங் 747 விமானம் நடுவானில் மோதி 349 பேர் உயிரிழந்த பின்னர் இந்தியாவில் நடந்த மிக மோசமான விமான விபத்து இதுவாகும். இறுதியாக ஒரு பெரிய விமான விபத்து 2020ஆம் ஆண்டில் கோழிக்கோட்டில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் போயிங் 737 விமானம் டேபிள்டாப் ஓடுபாதையில் இருந்து சறுக்கி விபத்துக்குள்ளானது. இதில் 21 பேர் உயிரிழந்தனர்.